ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காத நடு வீட்டில் உட்காந்து அடிச்சு உதச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். போய் வாழடினா வாழ மாட்டேன்னு இருந்துட்டு இப்போ அவன் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் போவான். தப்பு மொத்தமாக நம்ம மேலே வச்சுக்கிட்டு அவனை குறை சொன்னா என்ன பண்ணுவான்? அவன் நல்லா இருந்துட்டு போட்டோம். நீ வாழா வெட்டியே இங்கேயே கடந்து சாவு. நீ சாவ மாட்ட, எங்க ரெண்டு பேத்தையும் தூக்கி முழுங்கிருவ. என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கம்முனு இருங்க நீ. அவன் பண்ற தப்புக்கு இவ என்ன பண்ணுவா? நீங்க கம்முனு இருங்க நீ. இவளுக்கு செல்லம் கொடுக்கறதே நீங்க தான். எந்த குடும்பத்துல தான் பிரச்சனை இல்லை நீங்களே சொல்லுங்க பாப்போம். என்னை கல்யாணம் பண்ணும்போது உங்க அண்ணனுக்கு வேலையே இல்லை. எத்தனை வருஷம் இவ காலேஜ் போற வரைக்குமே அந்த ஆளுக்கு வேலை இல்லை. அதுக்கப்புறம் எல்லாரும் திட்டி திட்டி தானே அவர் வேலைக்கு போனாரு. 10 காசு அந்த ஆளு சம்பாரிச்சு கொடுத்துருப்பானா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். நான் தறி ஓட்டி குளத்து வேலை பார்த்து எந்தெந்த வேலை கிடைக்குதோ எல்லாத்தையும் செஞ்சு அதில் வர காசை வச்சு இவளுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். படுபாவி இருந்த வாழ்க்கையும் தொலைச்சிட்டு வந்திருக்கா. அந்த மனுஷன் இப்போதானே வேலைக்கு போறோம். அது வரைக்கும் நான் தானே கஷ்டப்பட்டேன் இந்த குடும்பத்துக்காக. அப்படியே அந்த குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க. ஆக்கி வைக்கிறதுக்கு என்ன வலிக்குது? அந்த மனுஷன் சம்பாரிச்சு போடுறான். வீட்டில் உட்காந்து திட்டதான் செய்வாங்க, அதுக்கு எதுவும் பண்ண முடியாது, வாங்கிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன் நாங்களாம் இருக்கலையா? என்னமோ இப்பதான் வந்து முறுக்கிக்கிட்டு முறுக்கிக்கிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க. சகிப்புத்தன்மை வேணும். சகிப்புத்தன்மை இல்லைன்னு வச்சுக்க இப்படிதான் வாழை வெட்டியே வந்து உட்காரணும். நான்லாம் சொன்னேன் அந்த பையன் பண்றதுதான் சரி, நீ இங்கேயே கடந்து சாவு. சும்மா அப்படி சொல்லாதீங்க நீ சாவு சாவுன்னு. நம்ம புள்ள நீ வேற வீட்டு புள்ளையா? சாவு சாவுன்னு அவ செத்துட்டா நம்ம நிம்மதியா இருப்போமா? நமக்குன்னு இருக்குது அவதானே.
இங்கே நிறுத்துப்பா.
இன்னும் அந்த மனுஷன் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
என்ன ஆச்சு?
என்ன ஆகணும்? நம்ம மாப்பிள்ள வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறாராமா. இனி நம்ம புள்ள வாழா வெட்டி இங்கதாங்க கிடக்க போறா.
சந்தோஷமா? நிம்மதியா? ஆசைப்பட்ட மாதிரி இனி காலம் முழுக்க நீ இங்கேயே இருக்கலாம், சரியா? இனி அந்த பயலாவது நிம்மதியா இருக்கட்டும்.
என்ன நீ இப்படி பேசுற?
வேற என்ன பேசுறது? அந்த பையனாவது வாழ்க்கையில நிம்மதியா இருக்கட்டும். இப்படியாப்பட்ட பிள்ளைய பத்தி நம்ம தான் கண்ணீர் வடிக்கணும். இப்படியாப்பட்ட பிள்ளைய கட்டிக்கிட்டு அவனும் கண்ணீர் வடிக்கணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா?
என்ன போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நம்ம புள்ள வாழ்க்கை என்னன்னே ஆகுறது? பொம்பளை பிள்ளைய வேற பெத்த வச்சிருக்கானே.
பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கானா அவளுக்கு அக்கறை வேணும், நமக்கு அக்கறை வேணும். என்ன மச்சான் பேசிட்டு இருக்கீங்க? பொண்ணுனால என்ன, நம்ம புள்ள வாழ்க்கை, நம்ம புள்ள வாழ்க்கை போனா பரவாயில்லையா? நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது மச்சான். அவளா தேர்ந்தெடுத்த வாழ்க்கையா இருந்தா கூட அவளா அமைச்சுக்கிட்ட வாழ்க்கைன்னு சொல்லலாம். நம்ம பார்த்து வச்ச வாழ்க்கையில இப்படி ஒண்ணுன்னா நம்ம தானே மச்சான் போய் கேட்கணும் வைக்கணும். நம்ம புள்ள வாழ்க்கையை இந்த லட்சணத்துல ஆக்கி விட்டானுங்க. இனி வர புள்ள வாழ்க்கையும் அப்படித்தானே ஆக்குவானுங்க. அதனாலதான் சொல்றேன், போய் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள உள்ள தூக்கி போடுவோம். அதெல்லாம் சரிப்பட்டு வராது மச்சான். நம்ம புள்ள சரியில்லை, அவனை சொல்லி என்ன பண்றது?
அவன் வந்து கூப்பிடும் போதே போடி போடினா போய் வேணுமனே சண்டையை போட்டு சண்டையை போட்டு வந்துக்கிட்டு இனி காலம் முழுக்க எங்களை இப்படியே தான் அழ வச்சு சாவடிக்கிறா. ஐயோ கடவுளே, இவளை பார்க்க பார்க்க அப்படியே அடிச்சு மிதிக்கிறான்னு தான் தோணுது. புள்ளையாவ எதுக்கு தான் இவளெல்லாம் பெத்தேன்னு தெரியல. இதுக்கு பேசுறதுக்கு புள்ள இல்லாம இருந்துருங்க. அண்ணி வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க அண்ணி, நீங்க கொஞ்ச நேரம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்க மறுபடியும் நம்ம வீட்டுல வந்து பொண்ணு கேட்டது.
எனக்கு மட்டும் என்னையா, நீங்க மொத தடவை பொண்ணு இருக்குன்னு சொல்லும் போதே நான் இங்கே வந்து பொண்ணு எடுத்துருக்கணும். அதை விட்டு விட்டு ஒன்றும் இல்லாத கழுதை நம்ம பேச்ச கேட்பான்னு நினைச்சு அவளை கட்டி வச்சேன் பாருங்க. இப்ப நிம்மதி இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்க.
அதான் இப்ப நம்ம வீடே பொண்ணு தேடி வந்துட்டீங்கல்லம்மா, இனி எந்த பிரச்சனையும் இல்லம்மா, பாத்துக்கலாம்மா.
என்ன அம்மா அம்மா சம்மந்தின்னு சொல்லுங்க.
சரிங்க சம்மந்தி அம்மா.
எங்க பொண்ணையே கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்க? என் மருமகளை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கும்ல.
எம்மாடி சாந்திய கூட்டிட்டு வா.
இந்த கூட்டிட்டு வரேங்க.
மாப்பிள்ள, என் பொண்ணு பொத்தி வச்ச மளிகை போட்டு மாப்பிள்ள, யார் வீட்டுக்கும் போகவும் மாட்டா, யாருக்கிட்டையும் பேசவும் மாட்டா. தான் ஒண்ணு தான் ஜோலி ஒண்ணு வீடு ஒண்ணுன்னு இருப்பா.
அப்படிதாங்க வேணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தைய கட்டி வச்சோம் பாருங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை தான். மாமியார் அவளை பார்க்கணும் வைக்கணும், அந்த புத்தியே இல்லை. எப்ப பார்த்தாலும் வேலை வெட்டி செய்ய பயம். அதனாலயே போய் அவங்க ஆத்தா வீட்டில் உட்காந்துக்குவா.
நம்ம பிள்ளைகளும் அப்படி இருக்க மாட்டாங்க. நாங்களே இப்ப வாருங்களே, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்கப்பா, எனக்கு என் மாமியாரு என் புருஷன் தான் முக்கியம்ன்றவா.
அப்படிதாங்க இருக்கணும் பொண்ணுனா.
பொண்ணே வராளே.
அடடே, பொண்ணு அம்சமா இருக்காளே. இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் என் பையனுக்கு பார்த்துருக்கணும். அதை விட்டுப்புட்டு அந்த தேவாங்க கட்டி வச்சுப்புட்டேன். அழகோ அழகு என் மருமவ. எம்மாடி போமா, காப்பியை கொண்டு போய் கொடு. காஃபி எடுத்துக்கோங்க. அடடடா, குரலே தெய்வீகமா இருக்கே. டா, இதுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு ஒரு வந்துச்சே, அது குரலாது ஏதோ தார் ரோட்ல விட்டு ஓட்டுன தகர டப்பா மாதிரி இருக்கும், கர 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 கரன்னு. காஃபி எடுத்துக்கோங்க. ஏய் மவனே, மருமகளை பார்த்ததும் போடணும்டா, பச்சைக்கண்ணு வைக்காம பார்த்துக்கிட்டு இருக்கேன். காஃபி எடுத்துக்கடா. எம்மாடி, உன் மாமியார் உன் அத்தைக்கு கொண்டு போய் கொடுமா. அத்தை எடுத்துக்கோங்க. குரல்லே தெரியுது புள்ள அமைதியோ அமைதின்னு. எம்மாடி வா, என்கிட்ட வந்து நில்லு. என்னம்மா பொண்ணு பிடிச்சிருக்குங்களா? என் பையன் வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கானே, இதுலயே தெரியலையா? மருமவளை ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்பயே எங்க மருமவளை அனுப்பி வச்சா கூட நாங்க கூட்டிக்கிட்டு போயிருவோம். அடடே, என் மருமவளும் சிரிச்சுட்டாலே, அப்ப மருமவளுக்கு சம்மதம் தான் போல. தூக்கிட்டு போயிட வேண்டியதா இப்பயே. தூக்கிட்டு போங்க, யாரு வேண்டானா. டேய் காப்பியை குடிடா, மருமவளே பாத்துக்கிட்டு இருப்பான். அப்பதான் எப்படியா இருந்தாலும் நீ கட்டிக்க போற புள்ள தான், உன் வீட்டுக்கு தான் உன்னோட தான் வர போறேன். மாதிரி மற்ற விஷயமெல்லாம் பேசணும், நீ உள்ள போம்மா. ஏன் மருமகளை ஏன் உள்ள துரத்துறீங்க? இங்கே இருக்கட்டும். கல்யாணத்துக்கு மற்ற விஷயத்தெல்லாம் பேசணும்ல, அதான். சரி சரி சரி. பவுன் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க? ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க, நான் என்னத்த போய் எதிர்பார்க்கறது? நீங்களே என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. ஏங்க, நாங்கள் ஒரு 50 சவரன் வச்சிருக்கோம். அது போக பிள்ளைக்கு இந்த வீடு, இது ஒரு 50 லட்சத்துக்கு போகும். அப்புறம் ஒரு 25 லட்ச ரூபா ரொக்கம் கொடுத்துருவோம். அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு காரு, வேற என்ன?
அப்புறம் அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான், சட்டு, பாத்திரம், பண்டம் எல்லாமே.
சரிங்க சரிங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தைய கட்டணும் பார்த்தீங்களா, ஒரு குண்டுமணி தங்கத்துக்கு பிரயோஜனம் இல்லை. இன்ன வரைக்கும் 10 பவுன் போடுறேன் 10 பவுன் போடுறேன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர ஒரு பவுனையும் கண்ணில் கட்டினதில்லை.
நாங்க பெத்து வச்சிருக்கிறது ஒரு புள்ள, அவளோட சந்தோஷம் தானே எங்களுக்கு முக்கியம். ஆனா ஒண்ணு, ஒரே ஒரு கண்டிஷன் தான் எங்களுக்கு.
என்னன்னு சொல்லுங்க.
புள்ளையே வேலை வெட்டிக்கெல்லாம் அனுப்ப மாட்டோம். இவ்வளவும் பண்றோம், வீட்டில தான் இருப்பா. அதுக்கு மட்டும் நீங்க சம்மதம் சொல்லணும். எனக்கு சம்மந்தம்.
அப்புறம் என்ன, என் பையனும் சம்மதம் சொல்லிட்டானே. இப்ப இருந்து ரெண்டு பேரும் பேசி பழகினாதான் கல்யாணத்துக்கும் எல்லாருக்கும் மனசோட ஒட்டி போகும். அதனால பொண்ணோட போன் நம்பர் எழுதி கொடுங்க பேப்பர்ல. நான் பையன் கொடுத்து ரெண்டு பேரும் பேசட்டும். அப்புறம் ஆக வேண்டிய செலவை நம்ம டக்கு டக்குன்னு பாத்துருவோம். பொண்ணுக்கு நீங்க என்ன போடுவேன்னு சொல்லலையே.
நான் சம்பாதிக்கிறதே என் அம்மாவுக்கும் என் மனைவிக்கும் தான். அப்படி இருக்கும்போது நான் என்னத்த சொல்ல முடியும்? 20 பவுன் போடுவோம்.
அப்புறம் என்ன, என் பையனும் சொல்லிட்டானே.
மச்சான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் மச்சான், இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. இல்ல மச்சான், நான்லாம் வந்து கொடுக்க போறது கிடையாது. அவனாவது நல்லா இருந்துட்டு போட்டோம். இவளை கட்டிக்கிட்டு அவனும் கஷ்டப்படணும்னு ஏதாவது இருக்குதா? மச்சான்? இல்ல மச்சான், இதுல எல்லாம் யாருமே தலையிட வேணாம். அவளாச்சு அவ புள்ளையாச்சு, தலையில அவளே மண்ணவாரி போட்டுக்கிட்டா இனி ஒன்னும் பண்ண முடியாது. இவ எதுக்கு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, கட் பண்ணி விடுவோம். ஓ, இவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. போன தடவை நொய்யி நொய்யின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம ஃபோன் பண்ணா எடுக்க கூட மாட்டா. இன்னைக்கு ஃபோன் அடிக்கிறியா? அடி அடி, எடுக்கவே மாட்டேன். மாப்பிள்ள, ஏதோ முக்கியமான போனா இருக்க போது மாப்பிள்ள, எடுத்து பேசுங்க. இல்ல வெளியே போய் பேசிட்டு வந்துடுறேன். பின்னாடி இடம் இருக்கு மாப்பிள்ள, போய் பேசிட்டு வாங்க போங்க.
ஆமாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, பாத்துக்கலாங்க.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? நொய்ய நொய்யன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. நான் தான் கட் பண்ணி விடுறேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு போன் அடிக்கிற? நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்ட. இப்ப மட்டும் என்ன அக்கறை பொங்கி வழி இதோ? அன்புமா சொல்லுமா. அது யாருமா உன்கிட்ட சொன்னது? தங்கம், அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. நான் எங்க போனாலும் உன்னை கூட்டிக்கிட்டு தான் போவேன், சரியா? உனக்கே தெரியும், உன்னை பார்க்க விடாம கூட உங்க அம்மா அப்படியெல்லாம் பண்றா. நான் இன்னைக்கே வாரேன், உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா? நீ எப்பயும் என் கூடயே இருப்ப. ம்?
நீ கிளம்பிடுடா, அப்பாயோட வந்து நான் உன்னை தூக்கிட்டு வந்துடுறேன், சரியா? உடனே வாரேன். முதல்ல கண்ணாடியே கழட்டுறா, சகிக்கலடா. மூஞ்ச எங்க இருக்குது? கண்ணாடி மட்டும்தான்டா அங்க இருக்குது. ஏனே இதுதானே புது கண்ணாடி, தங்கு கண்ணாடி. தங்க கண்ணாடியாடா? அப்புறம் ஒன்றும் மின்னலையாடா. ஐயோ, இது தங்க கண்ணாடி, அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுனே. இதெல்லாம் அப்படிதான். நீயும் கொஞ்ச நாள் அப்படித்தான் இருக்க. ஆனா எங்கிட்டு தான் போய் முடியுமோ? அதெல்லாம் கிடக்கட்டும். இன்னைக்கு பொழப்பு இல்லையா, இங்கே வந்து உக்காந்துருக்க? ஏய், ஆல்ரெடி 3 இது புடிச்சிட்டேன்டா. அவங்க எல்லாம் வந்து இறக்கிட்டாங்க, காசும் கொடுத்தாச்சு. இனிமே இது எக்ஸ்போர்ட் பண்ணணும். ஆனா அதை பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும். அதான்டா டீ கடைக்கு வந்திருக்கேன். நல்லா சல்லுன்னு நல்லா ஒண்ணு குடிச்சோம்னா தான் அப்படியே உடம்பு விருப்பா ஏறும். கொஞ்ச நாளா குடிய மறந்த, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? டேய், என்ன பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுதா? என் பொண்டாட்டி என் தங்க குட்டி மேல சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன்டா. அந்த கன்றாவி மேல அது வாயில கூட சொல்ல மாட்டேன்டா. அப்படிப்பட்ட இருக்கிற போது நீ என்னடா என்ன பத்தி இப்படி பேசிவிட்ட? சரி சரி, ஏதோ ஒரு ஜூஸ் வாங்கி கொடு. ஜூஸா? ஏன்னா டீ குடிப்போண்டா. அட போனே, டீ குடிச்சு குடிச்சு நாக்கே செத்து போச்சுன்னு. கொதிக்க கொதிக்க ஊத்துனா உள்ள என்ன ஆகும்? அப்படி வெந்து நொந்துல போகும். அதனே சும்மா சில்லுன்னு ஒரு ஜூஸ் வாங்கி கொடு. சரி சரி, வா வாங்கி தரேன். யார்ப்பா கடைக்காரரு? ஏனே இந்த அங்க ஒருத்தன் நிக்கிறான் பாரு, டவுசர் பாண்டி, அவனை கூப்பிடுனே. ஏ டவுசர் பாண்டி, இங்க வாழ. என்ன ஐயா? பாருடா, கூப்பிடும் போது என்னையா நொன்னையான்றான். ஒன்னத்தான் இங்க வா. யோ, நான் என்ன வெட்டி பையன் நினைச்சிட்டு இருக்கியா? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். யாரா பார்த்து வெட்டி பையனு? எங்க அண்ணன் இப்ப கடை முதலாளி. ஒழுங்கா மரியாதையா பேசு, இல்லைன்னு வச்சுக்க இங்க நீ டீ கிளாஸ் கழுவிக்கிட்டு இருக்க, மொத்த வேலைக்கு ஆப் அடிச்சுட்டு போயிருவான். ஏன் பொங்குற? விட்டு விட்டு, சின்ன பையன் நம்ம பையன் அப்பெல்லாம் பேசாத. டேய், 2 ஜூஸ் எடுத்துட்டு வாடா. ஆ சரிங்கண்ணே, இந்த எடுத்துட்டு வரேன். இவனுக்கு வந்த வாழ்வை பாத்தியா? என்ன பண்றது, இவனுங்களுக்கெல்லாம் அடங்கி போறதா இருக்கு. வேலைக்கு போய் காசு சம்பாதிக்கணுன்றதுனால தான் பொறுத்து போறேன். இல்லைன்னா இவனுங்க 2 பத்து இப்பயே அடிச்சு துரத்திடுவேன். ஏ டவுசர் பாண்டி, டீ பேசுனது கேட்டுச்சோ? அண்ணே, ஜூஸ்ல ஐஸ் அப்படியே மிதக்கணும், அப்படியே சும்மா சில்லு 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 சில்லுன்னு இருக்கணும். தொண்டைக்குழியில இருந்து கீழே இறங்குனா சும்மா சிவ்வுன்னு இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துட்டு வா. பள்ளியோட வாழை போட்டு தான் எடுத்துட்டு வரணும். பாத்தியாடா குமாரு, கடைக்கு ஓனருன்னு மதிப்பு மரியாதையே எப்படி இருக்குன்னு பாத்தியா? சும்மாவானே பாருடா, காசு இருந்தா தான் மதிக்கிறாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. என்னங்கண்ணே, நீங்க கேட்ட மாதிரி ஐஸ் கட்டி மிதக்க மிதக்க எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்ல வேலை பார்த்தாடா. போடா போடா போடா. டேய் பாண்டி, இங்க வாடா. என்ன நீ உன் சகல வந்திருக்க அப்படி? அவன் ஒரு வெட்டி பயடா, அவனுக்கு என்னடா மரியாதை சகல கிகலன்னு. என்னண்ணே? ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வாடா. அண்ணே, ஓனரு உனக்கு டீ எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருண்ணே. என்னடா சொல்ற? இந்த ஊர்லயே உன் டீ கடை தான் இருக்குன்றதுக்காக இதா பேசுறியா? டீயை போட்டு எடுத்துட்டு வா. அண்ணே, ஏற்கனவே 200 ரூபா பாக்கி இருக்குனே, நீ ஓசிலே வந்து டீயை குடிச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏன் சம்பளத்துல பிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. காசை கொடுத்தா டீயை வாங்கிட்டு போ, இல்லையா சும்மா போன்னு சொல்லி என்ன திட்டுறாரு. ஏய், நான் நினைச்சேன்னு வச்சுக்க கடையே இல்லாம ஆக்கிருவேன்டா. டேய் ஜட்டி பாண்டி. அண்ணே, பாவம் பொழைச்சு போற அப்படியே ஒரு டீயை கொண்டு வந்து கொடு. அதுக்கு நான் காசு கொடுக்குறேன்டா. நான் இப்ப தொழிலதிபர்டா, தொழிலதிபர். மத்தவங்கள மாதிரியா ஏளனம் பேசிக்கிட்டு எகத்தாலும் பேசிக்கிட்டு இருக்கேன். எவாரு உன்கிட்ட நான் பேச கூட இல்ல, என்னை வம்புழுத்துட்டு இருக்காத சொல்லிட்டேன். என்ன சகல, நானா வம்புழுத்தேன்? பாவம் ஓசியில டீ கேட்டீங்க. நீங்க ஓசியில எதுனாலும் பண்ற ஆள் தான். இருந்தாலும் பார்க்க பாவமா இருந்துச்சு, அதான் நானே ஓசியில வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். குடிச்சிட்டு போங்க, குடிச்சிட்டு போங்க. நான் இருனே போய் எடுத்துட்டு வரேன். டேய், இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் வாங்கி கொடுக்குற டீயை நான் குடிக்கணுமா? அடிச்சேன்னு வையே, உன் கடை எப்படி நடத்துறேன்னு நான் பாக்குறேன்டா. பாரு பாரு, அவன் கடை நடத்தி நல்லா போவான், நீ ஓசியில வாங்கி குடிச்சு உடம்ப பெருத்துக்கிட்டு போவ. இவன்லாம் ஒரு ஆளு, இவன்லாம் என்ன அசிங்கப்படுத்துறானா? விட மாட்டேன், இவனுக்கு போட்டியா ஆரம்பிக்கிறேன். அப்புறம் இருக்குது இவனுக்கு.